Madha TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஏற்கனவே தியானித்திருக்கின்றோம் வயலில் தோன்றிய களைகளை பற்றிய ஒரு உவமை மத்தேயு 13:24 முதல் 30 முடிய. இந்த வயலில் தோன்றிய அந்த களைகளை பற்றிய உவமையினுடைய விளக்கத்தை இன்று நாம் சீடர்களுக்கு ஆண்டவர் இயேசு அளிப்பதை பார்க்கின்றோம். நல்ல வயலில் விதைக்கப்படுகின்ற நல்ல விதைகளோடு சேர்ந்து களைகளும் ஒன்றாக வருவதை பற்றி ஆண்டவர் விளக்குகின்றார். இந்த நல்ல பயிர்களிடையே விதைக்கப்பட்ட களைகள் ஆண்டவர் இயேசுவால் கொண்டு வரப்படுகின்ற ஒரு செயல் அல்ல, மாறாக அது சாத்தானால் கொண்டு வரப்படுகின்ற ஒரு செயலாக ஆண்டவர் மேற்கோள் காட்டுகின்றார். இன்றைக்கு நாம் வயலில் தோன்றிய களைகளை பற்றிய உவமையினுடைய விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்வோம். நல்ல வயலில் நல்ல விதைகள் தான் விதைக்கப்பட வேண்டும். இந்த நல்ல விதை இறை வார்த்தையாக இருக்கின்றது. இந்த விதையை இறைவனால் மட்டுமே விதைக்க முடியும். ஆனால் இதற்கு எதிராக சாத்தானுடைய செயல்களை நாம் கண்கூடாக காண்கின்றோம். இதைத்தான் ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு அழகாக எடுத்து கூறுகின்றார். நல்ல விதைகள் விதைப்பவர் மானிட மகன் ஆண்டவர் இயேசு. ஆனால் இந்த வயல் உலகாகவும் நல்ல விதைகள் கடவுளின் ஆட்சிக்குட்பட்ட மக்கள். இப்போ நாம் அனைவரும் கடவுளுடைய ஆட்சிக்குட்பட்ட மக்களாக நல்ல விதைகளாக இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். களைகளும் அந்த நல்ல விதைகளோடு சேர்ந்து வர வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த களைகளைத்தான் தீயோனுடைய செயலாகவும் தீயோனை சார்ந்தவர்களாகவும் இயேசு இனம் கண்டு கொள்கின்றார். மேலும் அந்த களைகளை விதைக்கின்றவன் பகைவன் அழகு என்று இயேசு குறிப்பிடுகின்றார். மேலும் இந்த அறுவடை உலகின் முடிவை குறிப்பதாகவும் ஆண்டவர் விளக்குகின்றார். அறுவடை செய்வோர் நிச்சயமாக வானதூதர்களாக இருக்கின்றார்கள். ஆம் அன்பர்களே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இறைவனுடைய வார்த்தை விதைக்கப்படுவதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இந்த விதையானது வளர இறைவனுடைய ஆசி நமக்கு சிறப்பாக தேவைப்படுகின்றது. ஏனென்றால் ஒவ்வொருடைய மனிதருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய செயல்பாடுகள் நன்மைக்கு கொண்டு செல்லும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் அல்லது பல நேரங்களில் தீமையினுடைய செயல்பாடுகளும் ஒன்று சேர்ந்து வளர்வதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். ஆனால் நாம் இறைவனுடைய உதவியை நாட வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் நல்ல மனிதர்களாக கிறிஸ்துவ சீடர்களாக இருக்கிறோம் என்றால் கண்டிப்பாக தீயவர்களும் நம்முடைய கிறிஸ்துவ சீடத்துவ வாழ்க்கைக்கு எதிரான விதைகளை விதைத்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் நாம் இறைவனுக்காக மனம் மாற வேண்டும். இந்த தீய அலகையின் செயல்களுக்காகவும் இந்த தீய அலகையினுடைய செயல்பாடுகளுக்கு ஒன்று போகின்ற மக்களாகவும் நாம் மாறாமல் நன்மையே செய்து நன்மைக்காகவுமே மட்டும் வாழ்ந்து இந்த மண்ணிலே இறை ஆட்சியை மற்ற மக்களுக்கு கொண்டு செல்ல இறைவனால் அழைக்கப்படுகின்றோம். ஏனென்றால் ஆண்டவர் பாவிகளை என்றைக்குமே அன்பு செய்கிறார். பாவிகள் மனம் திரும்பி அவரிடம் வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் என்று இந்த வயலில் தோன்றிய களைகள் உவமைகள் வழியாக மத்தேயு நற்செய்தியாளர் நமக்கு எடுத்துரைக்கின்றார். ஆனால் இறைவன் என்றுமே பொறுமையுள்ளவர், இறைவன் என்றுமே இரக்கமுள்ளவர். இறைவன் நமக்கு கொடுக்கின்ற அந்த காலங்களை சரிவர பயன்படுத்தி நாம் தவறான பாதைகளை தெரிந்து கொண்டோம் என்றால் அந்த பாதைகளில் இருந்து விலகி நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளாக, நல்ல மனங்களை கொண்டிருக்கின்ற கிறிஸ்துவ பிள்ளைகளாக நாமும் மனமாறி இறைவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை மாறும்போது நாடும்போது தீமைகளினுடைய நாட்டம் நம்முடைய வாழ்க்கையிலே கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வரும். இவ்வாறாக தீமையின் ஆதிக்கத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நாட்டம் செலுத்த விடாமல் இறைவனுடைய ஆட்சியை என்றைக்குமே கெட்டியாக பிடித்து கொண்டு இறைவன் பின்னே செல்கின்ற பொழுது இந்த தீமையை வெல்ல, பாவத்தை வெல்ல ஆண்டவர் நமக்கு அருளை கொடுப்பார். ஏனென்றால் பாவிகள் மனம் திரும்பினால்தான் இறைவனுடைய ஆட்சியிலே மகிழ்ச்சி இருக்கும். அந்த மகிழ்ச்சி நாம் ஒவ்வொருவரும் மற்றவருக்கு கொண்டு செல்ல அது இறைவனுக்கு உகந்த ஒரு செயலாகவும் இருக்கும். இந்த இறுதி நாளில் நாம் பெற இருக்கின்ற இந்த இறையாட்சி இன்றைக்கு இப்போதே ஒவ்வொரு முறையும் நாம் அந்த களைகளை நம்முடைய கிறிஸ்துவ சீடத்துவ வாழ்க்கையிலிருந்து அகற்றும் பொழுது இறையாட்சி மீண்டுமாக நம்முடைய உள்ளத்திலே பரப்பப்படுகின்றது. எனவே இறையாட்சியின் மக்களாக வாழ இறைவனிடம் சிறப்பாக மன்றாடுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.